ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாழ்க்கையில் வீடுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு இன்றியமையாத ஒன்று. ஒவ்வொருவருக்குமே வந்து அந்த வீடுங்கிறது சொந்த வீடாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் இருக்கும். எல்லாருக்குமே சொந்த வீடு கனவு நனவாகாது. அப்படி கனவு நனவாகிறதுக்கு நாம் சில சூட்சமமான விஷயங்களை ஃபாலோ பண்ணோம். அதில் ஒன்று உழைப்பு, இன்னொன்று வந்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம். நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு தூண்டுதலாக இருக்கும். அந்த மாதிரியான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்பான 10வது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு பெயர் கொண்டு வரும். அந்த மாதத்தில் சூரியன் வந்து பயணம் செய்யக்கூடிய அடிப்படையில் தான் கணக்கிடப்படும். அதே போல் இருக்கக்கூடிய மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக தை மாதமானது கருதப்படும். மேலும் தை மாதத்துக்கு ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தை மாதம் முடிகிற வரைக்குமே நிறைய சிறப்பான நாட்கள் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the நாளை நாம் சூஸ் பண்ணி அந்த நாளில் உப்பில் இந்த ரெண்டு பொருளையும் வைக்கணும். உப்பை வைத்து இந்த மாதிரி நாம் ஒரு பரிகாரமும் செய்யணும். உப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தை மாதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து மகர ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தை மகர மாதம் என்று அழைக்கப்படும். மகர சங்கராந்தி, தைப்பூசம், தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இது எல்லாமே வந்து சிறப்பு. தை மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் 3 நாளும் பொங்கல் பண்டிகையாக நாம் கொண்டாடுவோம். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும் அந்த பழமொழிக்கேற்ப இந்த 3 நாளுமே பொங்கல் விழா கொண்டாடிட்டு தான் நாம் அடுத்ததே எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம். அப்படி சிறப்பான இருக்கக்கூடிய இந்த தையில வந்து ஏதாவது ஒரு நாள் உப்பை வைத்து இந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க. நிச்சயம் இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கை விதியை வந்து மாற்றும். அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் பணத்தை மென்மேலும் சேர செய்யும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் தை 1 அன்னைக்கு பொங்கல் வைக்கிறது, மாட்டு பொங்கல்னால் மாட்டு பொங்கல் வைக்கிறது, காணு பொங்கல்னால் காணு பொங்கல் வைத்துட்டு எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடுறோம். ஆனால் அந்த மாதிரிலாம் இந்த தை மாதத்தை வெறும் 3 நாள் மட்டும் இது பண்ணிட்டு விட்டுறக்கூடாது. இந்த தையில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பயங்கரமான சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் ஒரு நாளில் தான் இந்த உப்பு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறந்த ஒரு பரிகார பொருளாக பார்க்கப்படுவது உப்பு தான். ஸோ உப்புங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடல்ல இருந்து தயாரிக்கப்படுது. ஸோ கடல் நீர்ல இருந்து தான் வந்து நம்மளுடைய தேவி உருவானாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறே இருக்குது. மகாலட்சுமி தாயார் அதுவும் அந்த உப்புலேருந்து அவதரித்தாங்க என்று ஒரு இதே சொல்லப்படுது. அவங்க வந்து வாசம் செய்யக்கூடிய இடம் வந்து அந்த இடம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உப்பு இருக்கக்கூடிய இடம் அவ்வளோ சிறப்புனா அந்த உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு எவ்வளவு பலனை கொடுக்கும். அதனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் அந்த கல்லுப்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து இந்த தை முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் செய்திடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இந்த பரிகாரம் இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக கல்லுப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஆற்றல் இருப்பதாக ஒரு வரலாறு இருக்குது. நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு முக்கியமான விஷயமாக இந்த அதிசயத்தை வந்து சொல்லலாம். கல்லுப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமியுடைய அம்சம் இருக்கிறது என்பதை அறிந்து தான் இதை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தப்படுது. அதே கல்லுப்பிற்கு சந்திரனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய மகிமையும் சுக்கிரனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய மகிமையும் இருக்கிறது என்பது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்போ தெரிஞ்சுக்குங்க, கல்லுப்பு மகாலட்சுமி மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய அருளையும் பெற்றுத்தரும், அட் the same time சுக்கிரனுடைய அருளையும் பெற்றுத்தரும். நம்மளுடைய கிரகங்களில் இந்த ரெண்டு கிரகங்களும் சரியாக இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கையே என்று சொல்லலாம். சந்திர கிரகணத்துடைய ஆற்றலையும் சுக்கிர கிரகணத்துடைய ஆற்றலையும் கல்லுப்பின் மூலம் நாம் பெறப்போகக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நமது உடலானது 70% தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். தண்ணீருக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுவது சந்திரன். அதே சமயம் சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் இந்த மகர மாதம். அதனால தான் இந்த தை மாதம் மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக சிறப்புடையதாக கருதப்படுத்துது. ஆகவே தான் கல்லுப்பு வைத்து இந்த பரிகாரம் செய்யணும் என்று சொல்லப்படுது. அதாவது கல்லுப்பு ஆற்றலை நம்ம உடலில் சேர்க்கும்போது சந்திரனுடைய பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். இதற்காக தான் கல்லுப்பை சாப்பாட்டில் அதிகமாக போட்டு சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அதனுடைய ஆற்றலை மட்டும்தான் நாம் பெறப்போகிறோம். ஏனென்றால் மன வலிமையை அதிகரிக்கக்கூடிய சக்தி தரக்கூடியவர் இந்த சந்திர பகவான் தான். மன வலிமையோடு நாம் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு காரியமும் கட்டாயமாக வெற்றி அடையும் அல்லவா? அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த பரிகாரத்தை இந்த தை முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் செய்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை வழியை பிறக்கிற மாதிரி மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறேன். கல்லுப்பில் பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீர்க்க முடியும் என்பதால தான் இதை மெயினாக பயன்படுத்தப்படுது. சுக்கிர பகவானையும் சேர்த்து இந்த கல்லுப்பு பரிகாரத்தோடு நாம் வேண்டிக் கொள்வது அவசியம். சந்திரனுடைய ஆற்றலையும் சுக்கிரனுடைய ஆற்றலையும் ஒரு சேர பெற்றுவிட்டால் நம்ம நினைத்த காரியத்தை ஈஸியாக வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த இரண்டு கிரகங்களுடைய மனதையும் குளிர வைத்து இரண்டு கிரகங்களுடைய ஆற்றலை பெற கல்லுப்பு வைத்து எந்த மந்திரத்தை சொல்லணும், அது சொல்லிட்டு என்ன கல்லுப்பு உள்ள வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளுங்க. வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் இதை இந்த டைம் ஃபாலோவும் பண்ணுங்க. தை முடியறதுக்குள்ள இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படுவது கல்லுப்பு. அதுவும் 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு மட்டும் போதும். ஸோ 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு மட்டும் எடுத்துக்கிட்டு சூரிய உதயத்திற்கு முன்பாக நீங்கள் தை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் எந்திரிச்சு கண் விழித்துக்குங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாக நோட் பண்ணிக்குங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாக கண் விழித்து உங்கள் 2 கைகள்லையும் 2 கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைத்து கொள்ளுங்க. கல்லுப்பை எடுத்து வைத்ததுக்கு பின்னாடி சம்பளக்கால் போட்டு அதே இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. உங்க முதுகு தண்டுவடம் நேராக இருக்க வேண்டும். கூனி குறுகெல்லாம் இல்லாமல் நேராக இருக்க வேண்டும். அந்த மாதிரி சம்மளக்கால் போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தியானம் செய்வது போல் 2 கைகளையும் உங்கள் 2 தொடைகள் மேலே வைத்து கொள்ளுங்க. இந்தாண்ட பாதி உப்பு அந்தாண்ட பாதி உப்பு அப்படிங்கிற மாதிரி பிரித்து வைத்து கொள்ளுங்க. உங்கள் 2 உள்ளங்கைகள்லையும் கல்லுப்பு இருக்கணும். கல்லுப்பு இருக்கிற மாதிரி வைத்துக்கொண்டு அந்த கையை வந்து மூடியவாறு இருக்க வேண்டும். ஸோ மூடியவாறு இருந்ததுக்கு பின்னாடி முதல்ல வந்து சந்திர பகவானை மனதார நினைத்து கொண்டு சந்திர பகவானுடைய மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். ஸோ நேரம் இல்லாதவங்க வெறும் 11 முறையாவது மந்திரத்தை உச்சரிக்கணும். சந்திர பகவானுடைய மந்திரம் என்னன்னா இதுதான். ஓம் ஹரம் ஸ்ரீம் தத்ரும் சந்திராய நமக. இப்போ நான் சொன்ன இந்த மந்திரம் தான் வந்து இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தான் 108 முறை இல்லைன்னா 11 முறை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை இந்த மாதிரி உச்சரிக்க முடியாதவங்க ஓம் சந்திராய நம அப்படின்னு சிம்பிளாக கூட உச்சரித்துருங்க. இந்த மாதிரி மந்திரத்தை உச்சரித்ததுக்கு பின்பு அடுத்ததாக சுக்கிர பகவானை நினைத்து கொண்டு சுக்கிரனுடைய மந்திரத்தையும் 108 முறை பார்த்தீங்கன்னு உங்களை உச்சரிக்க வேண்டும். அப்படி முடியாதவங்க 11 முறையாவது உச்சரிக்க வேண்டும். சுக்கிர பகவானுடைய மந்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓம் சுக்ராய நமக, அவ்வளோதான். இந்த 2 மந்திரங்களையும் நாம் கைகளில் உப்பு வைத்து கொண்டு மடக்கியவாறு நாம் சொல்லணும். 2 மந்திரங்களையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சரித்த பின்பு உங்கள் மனதில் எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் நேர்மறையோடு 5 நிமிடம் அந்த கோரிக்கைகளை சொல்லி இறைவனுடன் வேண்டிக் கொள்ளும். அதாவது தொழில் சிறக்க வேண்டும் என்றாலோ, உங்களது வாழ்க்கை துணை உங்களிடம் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்றாலோ, உங்களது பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றாலும், பணவரவு சீராக வர வேண்டும் என்றாலும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும் என்றாலும், எந்த கோரிக்கை வேண்டுமானாலும் நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் சொன்னது எக்ஸாம்பிளுக்கு தான். நீங்கள் எந்த கோரிக்கை வேணாலும் வைக்கலாம். ஆனால் அந்த கோரிக்கைகள் நேர்மறையோடு எண்ணத்தோடு வைக்க வேண்டும். நீங்கள் இந்த மாதிரி செய்த இந்த தியானம் கோரிக்கை முடிந்ததுக்கு பின்னாடி அந்த கல்லுப்பை இருக்கக்கூடிய கல்லுப்பு பாக்ஸில் போட்டு அதில் ஒரே ஒரு அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் கிழங்கு, 1 ரூபாய் நாணயம் இதெல்லாம் சேர்த்து மூடி வைத்திருங்க. இது மூடி வைத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே உங்கள் கோரிக்கையானது நிறைவேறும். இந்த கல்லுப்பு பரிகாரம் உங்கள் வாழ்வில் வளத்தை கொடுக்க செய்யும். அதனால் நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் தெரிஞ்சு அவங்களும் இந்த தை மடியுறத்துக்குள்ளே இந்த பரிகாரம் செய்து பயனடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் தை மாதம் முடியறதுக்குள்ளே செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை அவங்களும் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.